உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுடன் பிள்ளையானுக்கு தொடர்புண்டு விசாரணைகள் மூலம் தெரிய வந்துள்ளது. இரண்டு வாரங்களில் பல முக்கிய தகவல்கள் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க கூறுகிறார் என்பதாக ஒரு செய்தியினை தினக்குரல் பத்திரிகை இவ்வாறு கொண்டு வருகிறது. பேராசிரியர் ஒருவர் கடத்தப்பட்ட சம்பவம் தொடர்பில் கைதாகியுள்ள பிள்ளையானுக்கு உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுடன் தொடர்புகள் இருப்பதாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது என்றும், இது தொடர்பான விசாரணைகளின் ஊடாக கிடைக்கும் புதிய தகவல்கள் மூலம் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் இவ்வாறு திட்டமிடப்பட்டது, எனவே அதனை திட்டமிட்டவர்கள் யார் என்ற தகவல்களை வெளியிட எதிர்பார்ப்பதாகவும் முன்னாள் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க இவ்வாறு கூறியிருக்கிறார். எனவே உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல் தொடர்பில் அரசாங்கம் என்ற ரீதியில் மக்களுக்கு உறுதிமொழிகளை வழங்கியிருக்கிறோம். தாக்குதலில் பிரதான பொறுப்பாளர்கள் மற்றும் திட்டமிட்டவர்களை கண்டுபிடிப்பது மற்றும் அவர்களுக்கு தண்டனை வழங்குவது எமது பொறுப்பு. இதன்படி உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் அண்மையில் போலீஸ் அதிகாரிகள் இருவர் கைது செய்யப்பட்டிருந்தார்கள். அத்துடன் முன்னாள் கிழக்கு மாகாண முன்னாள் முதலமைச்சர் பிள்ளையான் பேராசிரியர் ஒருவர் காணாமல் போனமை தொடர்பில் கைது செய்யப்பட்ட நிலையில் அவருக்கு உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுடன் ஏதேனும் தொடர்புகள் இருப்பதாக விசாரணைகளில் தெரிய வந்திருக்கிறது. இதனால் உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் குற்றவாளிகளை கண்டறிவதில் கடினமான நிலைமை காணப்படுகிறது. அவர்கள் பாரதூரமான குற்றவாளிகள். அவர் அரசாங்கத்துடன் தொடர்புடைய உயர் நிறுவனங்களின் ஏதேனும் ஒத்துழைப்புடன் நடந்த சம்பவம் என்பது தெளிவாகிறது. அவ்வாறன்றே தற்கொலை குண்டுதாரிகள் மாத்திரம் சென்று நடத்திய தாக்குதல் அல்ல இது. இதனால் தாக்குதலின் பின்னர் இந்த தாக்குதல்களை திட்டமிட்டிருக்கலாம் என்று அரசியல் ரீதியில் நாங்கள் சந்தேகிக்கும் தரப்பினர் ஆட்சியிலும் இருந்தார்கள். அப்போது சாட்சியங்கள் அளிக்கப்பட்டும் மூடி மறைக்கப்பட்டும் இருந்தன. எனினும் எதிர்வரும் இரண்டு வாரங்களில் புதிய சாட்சியங்கள் மற்றும் புதிய தகவல்கள் மூலம் இந்த தாக்குதல்கள் எவ்வாறு திட்டமிடப்பட்டது, அதனை திட்டமிட்டவர்கள் யார் என்பதை வெளியிட முடியுமாக இருக்கும். இதனாலேயே பிள்ளையான் கைது செய்யப்பட்ட பின்னர் ரணில் மற்றும் கம்மன் பில போன்றோர் குழப்பமடைந்தார்கள். இதற்கு மேலதிகமாக தகவல்கள் இருக்கின்றன. முன்னாள் அரச குடும்பத்திலும் குழப்பம் இருக்கிறது. எவ்வாறாயினும் இந்த சம்பவத்துடன் தொடர்புடைய குற்றவாளிகளை சட்டத்தின் முன் கொண்டு வர முடியும் என்ற நம்பிக்கை இருக்கிறது என்பதாக அமைச்சர் பிமல் ரத்நாயக்க இவ்வாறு குறிப்பிட்டிருக்கிறார்.